நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே சின்னமனூரில் தேரடி தெருவில் வக்பு திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி மதுரையில் நடைபெற்ற எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு சின்னமனூர் நகர தலைவர் முகமது கோயா தலைமையில் மாவட்ட தலைவர் முகமது ரஃபிக் முன்னிலையில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் சிந்தா முகமது, அப்பாஸ் மந்திரி, ராஜா முகமது, விஜயகுமார் மற்றும் சிறப்பு பேச்சாளர்களாக கோவை சையது தலைமை கழக பேச்சாளர், மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் காதர் மைதீன் மாநில அமைப்பு செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கோவை சையது பேசுகையில், இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பாதுகாக்க இஸ்லாமியனுக்கு தெரியாது, அதற்காக மாற்று மதத்தினரை நியமித்துள்ளோம் என அமித்ஷா மற்றும் மோடி கூறியது ஏற்புடையதல்ல. அப்படியென்றால் நாமெல்லாம் முட்டாளா அல்லது அறிவற்ற சமூகமா? மேலும் இந்த நாட்டிற்காக இஸ்லாமியர்கள் அளவற்ற தியாகங்களை செய்துள்ளோம். நூற்றில் அறுபது சதவிகிதம் பேர் இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள். இதை நான் கூறவில்லை. இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள் என டெல்லி செங்கோட்டையில் கல்வெட்டு உள்ளது எனவும், மேலும் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற ஆர் எஸ் எஸ் தீவிரவாதி கோட்சேவை நல்லவன் என்று கூறும் இந்த ஒன்றிய பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் சிறுபான்மையின மக்களின் சொத்துக்களை சுரண்டுவதிலும் தீவிரம் காட்டி வருகிறது. தவிர நாட்டின் மக்கள் வளர்ச்சி பணிக்கு எந்தவித பணிகளையும் செய்யவில்லை. மேலும் மோடியிடம் கேளுங்கள், இந்திய திருநாட்டிற்காக உழைத்தவர்களின் பெயர்களை பத்து பெயரையாவது கூற முடியுமா? அவருக்கு தெரியாது என பேசினார்.